ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் எபிசோட் 11 Part 4 தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஃபோனுக்கு ஒரு மெசேஜ், யாருன்னு பார்த்தா டோன் தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஸ்லீப்பிங் பில்ஸ்லாம் கொடுத்து அவளை நான் தூங்க வச்சுட்டேன், தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் ஓரளவு பரவாயில்ல மாதிரி இருக்கும்னு சொல்லி டெக்ஸ்ட் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஆகிட்டு அவங்க சின்ன வயசுல அந்த சோலார் சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த புக் எடுத்து பார்க்குறாங்க. அது ஒரு பக்கம் கருகி போயிருக்கு. அதை எடுத்து உள்ள வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போறாங்க. எங்கன்னு பார்த்தா பெட்ரூமுக்கு தான். அங்க ஏற்கனவே ஓம் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கேண்டிலையும் இந்த சோலார் சிப்ளிங்ஸ்ங்கிற புக்கையும் கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்சுதான் அவங்க பாட்டி கேட்குறாங்க, எதுக்கு இந்த கேண்டில்னு சொல்லிட்டு. இது அவ்வளோ கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சிருக்கோம், அதனாலதான் கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஓகே, அதுவும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்கும்போது ட்ரக்குன்னு இவங்க எழுந்துடுறாங்க. எழுந்ததும் இவங்க கிட்ட சொல்றாங்க, லிட்டில் சிஸ்டர் எழுந்தாச்சான்னு சொல்லி. எழுந்துட்டேன்னு சொல்லிட்டு, ஏன் இப்ப என்ன லிட்டில் சிஸ்டர்னு கூப்பிட்டேன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதானே நான் உன்னுடைய அக்கான்னு உனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா, உனக்கு அக்கா மட்டும் இல்ல, கிராண்ட்மாவும் இருக்கேன், எனக்கு நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, எனக்கு வேற என்ன வேணும்னு சொல்றாங்க. அப்போ இவங்க ஓம் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா கிராண்ட்மா, I love you, உங்களையும் ஐயனையும் நான் ரொம்பவே லவ் பண்றேன்னு சொல்றாங்க. ஓகேடா ஓகேடான்னு ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கமும் படுக்க வச்சிருக்காங்க. அப்போ படுத்திருந்த ஐயன் என்ன பண்றாங்கன்னா, எழுந்து போய் அந்த சோலார் சிப்ளிங்கிற புக்கை எடுத்துட்டு வந்து, இங்க பாத்தியா உனக்கு சின்ன வயசுல வாங்கி கொடுத்தது, நான் உனக்காக மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்படியா, ரொம்ப thank you அப்படின்னு சொல்லிட்டு, மறுபடியும் நீ இதை எனக்காக படிச்சு காட்டு, எனக்காக இந்த ஸ்டோரியை சொல்றியான்னு சொல்லி கேக்குறாங்க. ஓம் கேக்குறாங்க. கேட்டதும் ஐயன் அதானே நான் சொல்றேன் இருன்னு சொல்லிட்டு கிராண்ட்மா மடியிலேயே அவங்களும் படுத்துக்கிட்டு அந்த ஸ்டோரியை அழகா நரேஷன் பண்றாங்க. இவங்களும் கேட்டுக்கிட்டே தூங்குறாங்க. மிட் நைட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் தூங்கிடுறாங்க. தூங்குனதும் இவங்க அந்த புக்கை எடுத்துக்கிட்டு எழுந்திருச்சு வந்து, நான் கூட வெளில போயிட்டு மேவை பார்ப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா பார்க்கல. புக் எடுத்துட்டு எழுந்துட்டு வந்து உட்காடுறாங்க. கீழே உட்காந்துக்கிட்டு அந்த புக்கை கையில வச்சுட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க அழுகுறாங்க, பயங்கரமா அழுகுறாங்க. யாருக்காக யாரை விட்டு கொடுக்கறதுன்னே அவங்களுக்கு தெரியல. தங்கச்சியே கண்டிப்பா விட்டு கொடுக்க முடியாது, தங்கச்சிக்காக இப்படி அவளை விட்டு கொடுத்துட்டோமேங்கிறதையும் தாங்க முடியல. உட்காந்து பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க நைட்டு ஃபுல்லா. இப்படியே இந்த எபிசோடும் முடிஞ்சிடுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மறுபடியும் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தயவு செய்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது கொஞ்சம் முன்னாடி நடக்கிறது பின்னாடியும், பின்னாடி நடக்க போறது முன்னாடியும் காட்டுறதுனால ஒரு சிலருக்கு கன்ஃபியூஸ்ட் ஆகலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ட்வின் சிஸ்டரா இருக்கிறதுனால யாரு எதை பண்ணாங்கிறதுல உங்களுக்கு ஒரு சில டவுட் இருக்கலாம். அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய இந்த ஸ்டோரி பிளே எப்படி இருக்கு அப்படிங்கிறத, ஸ்டோரி நாங்க எப்படி சொல்றோம் அது உங்களுக்கு புரியுதாங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.